ஹாய் ஹலோ மக்களே, ஒரு வழியாக வந்து முருகனை வந்து காண வந்ததில் இப்போ எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா குலசை முத்தாரம்மன் கோயிலை வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட ஒரு 6:30 இருக்கும். எங்கேயுமே ஆல்ட்டு கிடையாது. எங்கேயுமே ஆல்ட்டு இல்லாமல் ஃபுல்லாகவே வந்து அப்படியே நடதான். கால் வலிக்கு எங்கே பாருங்கள் எவ்வளோ கெத்தாக எவ்வளோ வந்து ஒரு ஆக்டிவாக நடந்துட்டு வந்த பாடிலாம் இப்போ எப்படி எப்படி ஸ்லோவாக நடக்கு பாருங்க. இங்கே பாருங்க நண்பா, வந்த வழியில் வந்து ஒரு பாம்பு ஒன்று செத்து கிடக்குதுன்னு சொன்னால் வாங்க போய் பார்ப்போம். ஒரு பாம்பு வந்து ஒன்று செத்து கிடக்கு.
மண்ணுளி பாம்பு.
ரெட்டை தலையா? தலையே காணல.
மண்ணுளி பாம்புல.
நண்பா, இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு தான் மண்ணுளி பாம்பு எவனோ வந்து அடித்து போட்டு
இதெல்லாம் நம்ம நிலத்துக்கு விவசாயத்துக்கு முக்கியமான ஒரு பாம்பு.
நம்ம உயிர் காக்க வேண்டிய ஒரு பாம்பு இது. பாருங்கள், குலசேகரப்பட்டினம் வந்து வந்தாச்சு. குலசேகரப்பட்டினம் உடன்குடி வந்து இதுலேருந்து 7 கிலோமீட்டர் போட்டிருக்கு. தூத்துக்குடி 52, குலசேகரப்பட்டினம் உள்ளோடி போனால் 3 கிலோமீட்ரு. பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கேயுமே இல்லாமல் பாருங்க. இவனுக்கு வந்து என்னன்னா கால் பொத்து போச்சு ரெண்டுமே. ஏன்னா அவன் செருப்பு போடலை பார்த்தீங்களா. நம்ம ஆளுக்கு வந்து கால் ஆங்கிள் வந்து ஆல்ரெடி அடிபட்ட ஆங்கிள், அது நடந்து நடந்து கூட கொஞ்சம் வீக் ஆகிட்டு. ஆமாம், கூட லெஃப்ட் கார்னர். எனக்கு வந்து என்னன்னாக்கி கால் ரெண்டுமே இழுத்துட்டு போயிட்டேன். எங்கேயோ கிழக்க ஒன்று மேற்க ஒன்று நடக்க முடியல சத்தியமாக. ஏன்னா எல்லாருமே வந்து நேற்றுக்கே ஸ்டார்ட் பண்ணி காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணி அங்கங்கே ஆல்ட்டு போட்டு அங்கங்கே ரெஸ்ட் எடுத்து அப்படி பொறுமையாக வராங்க. நான் எங்கேயுமே இல்லை. ஏன்னா ஒரு முழு மூச்சோடி நடந்தால் தான் நடக்க முடியும்ன்ட்டு அப்படியே நடந்துகிட்டு இருக்கோம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கூடங்குளம் கூடல் கபடி பிளேயர்ஸ். இது லெஃப்ட் கார்னர், இவர் பிரதீஷ் ராம் லெஃப்ட் கார்னர், அவர் வந்து ரைட்டு கார்னர். கூடங்குளம் கபடி டீமில் நீங்கள் இதில் வந்து பார்க்கலாம். இவர் வந்து ஆல்ரவுண்டர், சென்டர் கிக் அடிப்பார்.
கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு அந்த வீடியோ வரும், ஒரு ஆடின வீடியோ.
இப்போ முருகரை பற்றி ஏதாவது சொல்ல என்ன?
முருகரை நம்பி நீங்கள் ஊர்லேருந்து நடந்தா என்ன நடக்கிறதோ அது கண்டிப்பாக நடக்கும்.
எதுக்காண்டி இப்போ எல்லாரும் நடக்க அதை மட்டும் சொல்லு.
இவன் வந்து இப்போ ரெண்டாவது கல்யாணத்தை ஏம் பண்ணி நடக்கான்.
சும்மா தேவையில்லாத பேச்சு பிரதீஷ் ராம்.
கல்யாணம் பண்ணி ஒரு கல்யாணம் பண்ண ரெண்டு கல்யாணம் பண்ண தப்பு.
முருகர் மாதிரி இவன் ரெண்டாவது கட்டணும்னு ஆசைப்படுறான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இவன் எதுக்காண்டி நடக்கான்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஜோடியாக நடக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு கல்யாண ஆசையில் நடந்துட்டு இருக்கான்.
எங்கள் அத்தையும் நடக்காங்க.
இவன் எதுக்காண்டி நடக்கான்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஃபஸ்ட்டு பொம்பளை பிள்ளை, அடுத்து ஆம்பளை பிள்ளை நடக்கணும் அப்படிங்க பிறக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நடந்துட்டு இருக்கான்.
நடந்து வந்துட்டு இருக்காங்க.
தாத்தா வந்து குறுக்க கிராஸ் ஆகிட்டு போயிட்டுருக்காரு. சரி, இப்போ ப்ரைஸு ஒரு டாட்டா போட்டு விட்டு கிஷோர்குமார் முருகனை சந்திச்சுட்டு ஒரு வீடியோ போடியும். Bye bye, see you.
அண்ணனுக்கு கொஞ்சம் பீரல.